நீங்களும் ஆளுக்கு ஒரு வகை சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கண்ணே, நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். இது இந்த ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் போடுறதுக்குண்ணே.
சரி சரியா சரி. எங்கள் டிவியில் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாண்ணே,
ம்.
டிவியில் இல்லை, செல்லில் பார்க்கலாம்.
செல்ஃபோன்லலாம் பார்க்கலாம்.
செல்ல பார்க்குறது.
இன்றைக்கி என்ன சாப்பாடுண்ணே நமக்கு?
இன்னைக்கு சோறு.
சொல்லு கரெக்டாக.
sambar சாப்பாடு தான்.
ஆ
ஊறுகாய் இருக்கு.
கேரட்டு பொரியல், ஊறுகாய்.
ஜெகனே நாங்க
என்ன ஏலக்காய்?
கத்திரிக்காய் அவியல்.
என்ன கத்துறான் தான் உனக்கு சின்னாண்டி.
அது நல்லா இல்லை அதெல்லாம் இஞ்சி மாதிரி அது.
இது என்னண்ணே, அதலக்காவா?
அதலக்கா.
அதலக்காவும் சாம்பாருமா இன்னைக்கு?
ஆமாம், sambar.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில மாரிப்பாண்டி சோத்தோட.
sambar குழம்பா?
சரி.
sambar ஏற்று.
நீங்கண்ணே?
நானும் அதே sambar தான்.
அவர் குருமா குழம்பு.
ஆமாம்
ஐயா என்ன சாப்பாடு?
சாம்பாரே போடுங்க என்ன?
ஆமாம்
குருமா குழம்பா?
ஆமாம். கத்திரிக்காய் அவியல், மாங்காய் ஊறுகாய்.
குருமா குழம்பு.
ம்
இது ஏன் மாங்காய் ஊறுகாவா?
ஆமாம்.
ம்.
மாங்காய் ஊறுகாய்,
கத்திரிக்காய்,
ஆ கத்திரிக்காய் கூட்டு அதே மாங்காய் ஊறுகாய் தான்.
கத்திரிக்காய் கூட்டு.
ஆமாம், அதே தான்.
உங்களுக்கும் மாங்காய் ஊறுகாய் கத்திரிக்காய் கூட்டா?
ஆமாம், sambar.
சாம்பாரா? சாப்பிடுங்கண்ணே.
ஆ
நீங்கண்ணே?
sambar சாப்பாடு,
ம்.
அதெல்லாம் பொரியல்.
அவரைக்காய் கூட்டு.
sambar athalakkay கூட்டா?
ஆமாம், தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய்.
ஊறுகாவா? சரி. sambar, ஊறுகாய், அதலக்காய்.
ம்.
அதலக்காய் என்ன சீசன் இருக்கானே?
இல்லை, இப்போ மழை பெஞ்சுங்களா?
அந்த இப்போ மழை பெஞ்சதுல இப்போ மழைக்கு ரெண்டு காய்க்குது காட்டுக்குள்ள.
ஆ, ஓ மழை. ஓ சரி.
கத்திரிக்காயே இப்போ காய் காட்டு நல்லா காய்.
ம்.
ஆ பாப்பா வந்து சாப்பிட்றாங்களா?
ஆமாம், சாப்பிட்டாங்க.
நீ ஸ்கூல் போகலையா? அரை கிளாஸா? எல்லாருமே இன்றைக்கி ஒரே மாதிரி sambar தானே?
ஆமாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
அதே மாதிரி தான்.
வெள்ளிக்கிழமைனால.
ம்.
ஆ.
சரி.
Sayalgudi JEGAN
JEGAN. ம்.
அதெல்லாம் நாங்கள் தெரிவோம்.
ம்.
ஆமாம், ஐயா தான் இன்னைக்கு வித்தியாசமாக குருமா குழம்பா?
ஆமாம், அவருக்கு குருமா.
குருமா குழம்பு.
நேற்று முந்தா நாள் 2-3. 5-6 கிலோ.